உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. இதே திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும், ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. நீங்கள் ஆன்லைன் மூலமாக வெளியில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேச லக்னத்தை திருமண வாழ்க்கை பற்றி பார்ப்போம். மேச லக்னங்கிறது காலபுருஷன் தத்துவப்படி முத வீடு, முத ராசின். அந்த ராசியின் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். மேச ராசிக்கு ஏழாம் பாவத்தான் திருமணை குறிக்கக்கூடிய பாவம். அப்போ ஏழாம் பாவங்கிறது துலாம் ராசி. துலாம் ராசியின் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான். மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்தில் பலம் இல்லாமல் இருந்தால் நிச்சயம் திருமண வாழ்க்கை பிரச்சனையாக தான் இருக்கும். சுக்கிர பகவான் உங்களுக்கு புஷ்கரண வம்ச பாதத்தில் அமைகிறது, திரிகோணத்தில் அமைகிறது, கேந்திரத்தில் அமைகிறது. அதாவது சுக்கிர பகவான் சுக்கிர பகவானுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூரட நட்சத்திரம் நிற்பது. அப்போ இவங்க புஷ்கரண வம்ச பாதத்தில் இருக்கும் போதெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு நற்பலன் கொடுப்பார். திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதே சுக்கிர பகவான் உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்தமாங்குவது, அடுத்ததை வந்து பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் டிகிரியில் இருப்பது, அதே மாதிரி வந்து ஆறு எட்டாம் அதிபதி நட்சத்திர சாரத்தில் சுக்கிர பகவான் நிற்பது, இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா திருமண வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து சுக்கிர பகவான் என்ன நட்சத்திரத்தை காத்து பார்த்து கரெக்டாக இயக்குங்க. அதே மாதிரி வந்து முடக்கத்துல இருக்கான் அல்லது தீர்சூன்யத்துல இருக்கான் அப்படின்னு சுக்கிர பகவானை பார்த்து நீங்க இயக்கினா மட்டும்தான் திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். சுக்கிர பகவான் உங்களோட ஜாதகத்தை தான் சொந்த வீட்டை துலாம் ராசியை பார்க்கறது, அடுத்து லக்னத்திலே சுக்கிரன் போய் அமைய வர்றது, ரெண்டாம் வீட்டுடைய நட்சத்திர சாரம் வாங்குவது, இப்படி இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் உங்களுக்கு சுக்கிர பகவான் புஷ்கரண வம்சத்தில் நிற்பது, இந்த மாதிரி நிற்கும் பொழுது நிச்சயம் அவங்க திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் நீங்க கரெக்டா இயக்கணுங்க. அதாவது என்ன நட்சத்திரத்தை நிற்கிறார் முதல்ல சுக்கிர பகவான் பாருங்க. அந்த நட்சத்திரத்தை கரெக்டா நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நீங்க இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் மேக்சிமம் திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு முன்னாடி, அலைன்ஸ் பார்ப்பதற்கு முன்னாடியே ஏழாம் பாவம் நல்லா இருக்கா அப்படிங்கிற முதல்ல பார்த்துட்டு தான் நீங்க திருமணம் செய்ய வேண்டும். இப்போ ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா அது முடக்கத்துல போய் நிற்கிறது, திதிசூனியம் நிற்கிறது, அதே மாதிரி கரும நட்சத்திரத்துல போய் நிற்கிறது, இந்த மாதிரி நிற்கின்ற பொழுது நிச்சயம் என்ன பண்ணுங்க, திருமண வாழ்க்கை பிரச்சனையாக தான் இருக்கும். அது கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க பார்த்துட்டு அதுக்கு பரிகார ஸ்தலத்துக்கு போயிட்டு வாழ்வில் பரிகாரம் செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதே சுக்கிர பகவான் வந்து ஆறாம் எட்டு அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் நிற்பது, அதே மாதிரி எட்டாம் வீட்டு நட்சத்திர சாரத்தில் நிற்பது, பன்னெண்டாம் வீட்டு நட்சத்திர சாரத்தில் நிற்பது, இந்த மாதிரி நிற்கும் பொழுது கண்டிப்பா அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையா தான் இருக்கும். இவங்க அடிக்கடி சுக்கிர பகவானுக்கு உண்டான தானிய பொருள் அடிக்கடி தானம் செய்வது, அவங்களுக்கு உண்டான காரகத்துவ பொருட்களை தானம் செய்வது செய்கின்ற பொழுது நிச்சயம் அந்த ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாயிருவாரு. அவங்களுடைய திருமண வாழ்க்கை மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதாவது மேச லக்னத்தில் பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் பாவாதிபதியும் அவர் தான், ஏழாம் பாவாதிபதியும் அவர் தான். அதனால சுக்கிரன் பகவானை நீங்க இயக்கினா மட்டும்தான் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இந்த மேச லக்னத்தில் பொறுத்த வரைக்குங்க அதே மாதிரி வந்து ஏழாம் பாவம் துலாம் ராசி ஒரு காற்று ராசி. எப்பவுமே நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா அந்த காற்று தத்துவத்தை நீங்க அடிக்கடி இயக்கணும். அப்பதான் உங்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த காற்று தத்துவத்தைன்னா மகாலட்சுமி கோயிலுக்கு நீங்க எப்ப போனாலும் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. சுக்கரனா மல்லிகைப்பூ குறிக்க வாசனை குறிக்கக்கூடிய பூக்களை குறிக்கக்கூடியதான் சுக்கிர பகவான். அப்போ நீங்க எப்பொழுதும் ஒரு கோயிலுக்கு நீங்க போகிறதுன்னா கம்பல்சரி நீங்க என்ன பண்ண கேட்டீங்கன்னா வாசனை நிற உள்ள பூக்கள் வாங்கிட்டு போங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரனுக்கு அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி தான். அப்போ நீங்க எப்ப கோயிலுக்கு போனாலும் சரி, மகாலட்சுமி கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு நீங்க வழிபாடு செய்யும் போகும் பொழுது நிச்சயம் கம்பல்சரி நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா ஒண்ணு ஊதுபத்தி வாங்கிட்டு போங்க, அல்லது மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. நிச்சயம் உங்களுக்கு பலன் கடை நடக்கும். ஏன் அப்படின்னா காற்று தத்துவத்துங்கிறது வாசனையில் இருக்கக்கூடிய பொருட்களை குறிக்கிறது, புரியுங்களா? அப்போ நீங்க அந்த பூக்களை வாங்கிட்டு நீங்க கோயிலுக்கு போகும் பொழுது நிச்சயம் அந்த சுக்கிரன் அதிதேவதையுடைய சுக்கிர பகவானுடைய அதிதேவதைனா மகாலட்சுமி. அப்போ மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் என்ன நட்சத்திரம் நிற்கிறாருன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்துக்கு நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு தாராபலன் சந்திரபலன் அடிப்படையில சுக்கிர பகவான் நன்றாக இருக்கிறாரா? அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு தாராபலன் சந்திரபலன் அடிப்படையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சுபதாரையா அசுபதாரையான்னு பாருங்க. சுபதாரமால் இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அந்த நட்சத்திரனுடைய பொருளை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி அசுப தார பலனா இருந்துச்சுன்னா நீங்க மற்றவங்களுக்கு அந்த பொருளை அடிக்கடி தானம் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகி அந்த சுக்கிர பகவானை கரெக்டா உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக இயங்க வைப்பார். அதனால் வந்து நட்சத்திரத்தை கரெக்டா பார்த்து இயக்குங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து என்ன கர்ம பதிவு நட்சத்திரம் வாங்கியிருக்குன்னு பாருங்க. இப்போ ஒரு வேளை வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திரம் ஒரு ஆயிலி நட்சத்திரம் நிற்பது, அல்லது ஒரு பூரட்டாதி நட்சத்திரம் நிற்பது, ஒரு அனுச நட்சத்திரம் நிற்பது, இதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா சூரியனோட கர்ம பதிவு கொண்டாச்சு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், சூரியனுடைய காரகத்தொமையுள்ள பொருட்கள் நீங்க அடிக்கடி தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சூரியனா கோதுமை தானம் பண்றது, கோதுமை ரொட்டி தானம் பண்றது, கோதுமையான உணவுப் பொருட்களை தானம் செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பாவத்துல என்ன பாவத்துல இப்போ சுக்கிர பகவான் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டார் அப்படின்னா ஆறாம் இடங்கிறது என்பது பாத்தீங்கன்னா கணையை குறிக்கக்கூடிய பாவம், நோயை குறிக்கக்கூடிய பாவம், மருத்துவத்தை குறிக்கக்கூடியதான் பாவம். அப்போ நீங்க என்ன பண்ற கேட்டீங்கன்னா சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாருன்னா மேக்சிமம் ஆறாம் போய் அமர்ந்திருந்துட்டாவே நிறைய நீங்க மெடிக்கல் உதவி செய்யுங்க. அவ்வாறு செய்கின்ற பொழுது நிச்சயம் உங்களுக்கு அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இயங்க ஆரம்பிச்சிருவாரு. அப்போ உங்களுக்கு நிச்சயம் சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் பொழுது நிச்சயம் இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். அடிக்கடி நீங்க என்ன பண்ற கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதியா வர்றாரு இல்லைங்களா? அப்போ அதிபதியா வருகின்ற பொழுது நிச்சயம் சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை நீங்க அடிக்கடி ஜபம் செய்ய வேண்டும். அல்லது சார் என்னால வந்து டைம் கிடைக்காது, நான் ஜபம் பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்துல நீங்க எப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்லயோ நீங்க அடிக்கடி சுக்கிர சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் வரும். அந்த மந்திரத்தை நீங்க அடிக்கடி வந்து என்ன பண்றீங்க, கேளுங்க. ஹெட்செட் போட்டு கேளுங்க, டைரக்டாவே கேளுங்க. அப்படி கேட்கின்ற பொழுதும் உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும், சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான்கிறது இளம் பெண்களை குறி சின்ன பெண்களை குறிக்கக்கூடியது. அப்போ சின்ன பெண்களுக்கு அடிக்கடி என்ன பண்ண, முட்டாய் வாங்கி தானம் கொடுக்கறது, ஸ்வீட் வாங்கி தானம் கொடுக்கறது, இது மாதிரி கொடுக்குகின்ற பொழுதும் நிச்சயம் அந்த சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அடிக்கடி லட்டு டொனேட் பண்ணுங்க, அதாவது லட்டு யாருக்காவது தானம் கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்படி கொடுக்குகின்ற பொழுது சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அவ்வாறு கிடைக்கின்ற பொழுதும் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும்.
நீங்க வந்து மகாலட்சுமி கோயிலுக்கு அடிக்கடி போங்க. ஏன்னா தனத்தை குறிக்கக்கூடிய பா கிரகமும் அதுதான், ஏழாம் பாவத்தை திருமணி குறிக்கக்கூடிய கிரகமும் அதுதான். அப்போ நீங்க நிச்சயம் நீங்க மகாலட்சுமி கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். மற்றபடி உங்க ஜாதகத்தை பார்த்து ஏழாம் பாவத்தில் இப்போ ஒருத்தருக்கு வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல நீங்க எடுக்கக்கூடியது ரெண்டு ஏழும் எடுங்க. இந்த ரெண்டாம் பாவத்தையும் ஏழாம் பாவத்தையும் பாருங்க. அதுல ரெண்டுல ஏதோ ஒண்ணு கம்பல்சரி திதிசூன்யமா இருக்கும். அல்லது திதிசூன்யம் ஆன கிரகம் போய் ரெண்டாம் பாவத்துல ஏழாம் பாவத்துல அமர்ந்திருக்கும். அல்லது முடக்க கிரகம் வந்து ஏழாம் பாவத்திலே ரெண்டாம் பாவத்திலே இருக்கும். இப்போ ஏதோ ஒரு சம்பந்தம் இல்லாத அவங்களுக்கு திருமண வாழ்க்கை டைவர்ஸும் ஆகாது. ஏதோ ஒரு பிரச்சனை அந்த கிரகம் கெட்டு போயிருக்கும். சுக்கிர பகவானுக்கு அந்த அல்லது ஏழாம் பாவத்தில் அந்த முடக்க கிரகம் வந்து ஒரு கிரகம் உட்காந்துச்சுனாலும் அவங்களுக்கு அந்த பிரச்சனை வரும், திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரும். அப்போ நீங்க என்ன பண்ணு கேட்டீங்கன்னா முடக்க நிவர்த்தி பண்ண கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. நிச்சயம் உங்களுக்கு பலன், உங்களுக்கு நிச்சயம் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ இவ்வாறெல்லாம் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சுக்கிர பகவானை இயக்குங்க, நிச்சயம் உங்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.